Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, தாமதமான காரியங்கள் தரமானதாக உடனே நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியங்கள் நடக்காத நடக்காமல் நிறைய நாட்கள் ஆகி நீங்கள் அதற்காக ஜெபிச்சிட்டு இருக்கீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, தாமதமான காரியங்கள் தரமானதாக உடனே நடக்கும். இப்படி தாமதமான காரியங்கள் நல்ல தரம் மிகுந்ததாக, நல்லதாகவே, ஒரு ஆசீர்வாதம் நிறைந்ததாகவே உங்கள் வாழ்க்கையில் உடனே நடக்கும். இப்போ நம்ம பைபிளில் எசேக்கியேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை எடுத்து நம்ம வாசிக்கும்போது, ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில் தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களோடே சொல் என்றார். பாருங்க, ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்கள் இது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்ககிட்ட சொன்ன அந்த வாக்கு தத்தங்கள் இனி தாமதிப்பது இல்லை, அது வெகு சீக்கிரமாகவே நடக்கும். ஏன்னா நம்ம ஆண்டவர் பரிகாரியான கர்த்தர். நம்ம பாவங்களுக்காகவும் சாபங்களுக்காகவும் அவர் கல்வாரி சிலுவையில் இரத்தத்தை சிந்தினாரு. அவர் நமக்கு சிறந்த பரிகாரியா இருந்துட்டு இருக்கிறாரு. நம்ம வாழ்க்கையில இனி எதுவுமே தாமதிப்பதில்லை, அது சீக்கிரமாகவே நடக்கும். இன்னொன்று நல்லதாகவே நடக்கும். தாமதிக்காம நடந்தாலும் செல்லது வந்து ஒர்த்துள்ளதாக இருக்காது. ஆனால் இனி ஆண்டவர் சொல்கிறாரு, இவ்வளோ காலம் உனக்கு வந்து உங்கள் ப்ரேயருக்குள்ள பதில் வந்து கடந்து வராமல் இருந்ததுக்கு காரணம் தரக்கூடிய அந்த ஆசீர்வாதம் நன்மையானதாகவே இருக்கணும், ஒர்த்துள்ளதாக இருக்கணும். அதுக்காகத்தான் இவ்வளோ நாள் ஆண்டவர் வந்து உங்களை காத்திருந்து ஜெபம் பண்ண வச்சிருக்கிறாரு. இனி அந்த காரியங்கள், நீங்கள் விரும்புகிற காரியங்கள், நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் தாமதிக்காது, உடனே நடக்கும். அது நல்ல தரமானதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு.
இப்போ நம்ம காத்துட்டு இருக்கிற காரியங்கள் தரமானதாக நல்லதாக உடனே நடக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு முன்னுரிமை கொடுக்கணும். ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் என்னென்னலாம் செய்யணும் என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரோ விரும்புகிறாரோ அதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா முன்னுரிமை கொடுக்கணும். அவருடைய கற்பனைகளை கையாளணும். ஆண்டவர் சில விஷயங்களை செய்யணும், சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பைபிளில் கற்பனைகள் இருக்கு, ஆண்டவருடைய கற்பனைகள். அதை நம்ம கை கொண்டு அதன்படி நடக்கும்போது நம்ம காத்திருக்கிற காரியங்கள் வெகு சீக்கிரமாகவே நடக்கும். அது நல்ல தரமானதாகவே இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம பார்க்க போனால் நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு காரியம், அதாவது இந்த கிறிஸ்தவ மதத்தில் இல்லை, சில மதங்களில் என்ன ஆகும்னா ஒரு காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்காமல் அது கடந்துட்டே போகுது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மேரேஜ் லைஃப். இப்படி இந்த மேரேஜ் வாழ்க்கை வந்து, அதாவது கல்யாண தடைகள் இருந்துட்டு இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதகம்னு ஒன்று பார்ப்பாங்க. ஆனால் கிறிஸ்தவரில் ஜாதகம் பார்க்கவே கூடாது. இந்த மற்ற மதத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதகம்னு ஒன்று பார்ப்பாங்க. அங்கே என்ன சொல்லுவாங்கன்னா தோஷம் இருக்குது, அதனால நம்ம வந்து என்ன செய்யணும், தோஷம் கழிக்கணும்னா சில பரிகாரம் செய்தால் உங்களுக்கு வந்து கல்யாண வாழ்க்கை வந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னா, நான் ஒரு ஹிந்துலேருந்து கன்வெர்ட் ஆனதுனால எனக்கு தெரியும். அப்போ அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா பல பரிகாரங்களை செய்வாங்க. செய்தாலும் சில டைம் என்ன ஆகாதுன்னா மேரேஜ் ஆகாது. தொடுத்து அந்த பரிகாரத்தை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அப்படி பரிகாரம் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நம்முடைய ஆண்டவர் சிறந்த பரிகாரி. நமக்காக, நம்முடைய பாடுகளுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, சாபங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தியாச்சு. அப்போ நம்ம அதுக்காக பரிகாரம், நம்மள ஒரு வாழ்க்கையில ஒரு காரியம் நடக்கணும்னா நம்ம வந்து பரிகாரம் செய்ய தேவையே கிடையாது. ஏன்னா நம்ம ஆண்டவர் வந்து பரிகாரியான கர்த்தராக இருக்கிறாரு. நம்ம பாவங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தினாரு. நம்முடைய வியாதி சரியாகணும்னு சொல்லி தான் அவர் முள்முடி கிரீடம் சூட்டினாரு. நம்முடைய வியாதி, சாபம், பாவம் எதுவுமே நம்மளை அண்டக்கூடாது என்பதற்காகத்தான் அத்தனை பாடுகளையும் ஆண்டவர் வந்து சகிச்சாரு. இன்னைக்கு நீங்க வியாதியிலிருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் வேதனையில இருந்தாலும் கண்டிப்பா அவரால் அந்த வியாதியை உங்களிருந்து மாற்றி போட முடியும். உங்களுடைய ஆரோக்கியத்துல இருக்கிற அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை வர அவரால் மாற்றி போட முடியும். இந்த உலகத்துல இருக்கிற மருத்துவர்களை காட்டிலும் அவர் சிறந்த மருத்துவராக இருக்கிறாரு. வியாதியை சொஸ்தமாக்குற வல்லமை அவர்கிட்ட இருக்கு. நீங்க எங்கெங்கெல்லாமோ போய் மருத்துவம் தேடியும் உங்க வாழ்க்கையில வியாதி சரியாகாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. அப்பா, என்னுடைய வியாதி என்னிலிருந்து நீக்கி போடுங்க, நீங்கள் சிறந்த பரிகாரியான கர்த்தர் அப்படின்னு சொல்லியிருக்கே, என்னுடைய வியாதி என்னிலிருந்து நீக்கி போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு கேட்கும்போது ஆண்டவர் அதில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறாரு. அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க, கிறிஸ்தவர்களாக இருக்கிறவங்க, ஆண்டவரை அறிஞ்சவங்க கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாது, இந்த ஜோசியம், கைரேகை, ஜாதகம் இதெல்லாம் பார்க்காதீங்க. இது ஆண்டவருக்கு பிரியமே கிடையாது. ஏன்னா அவர் நமக்கு சிறந்த பரிகாரியாக இருக்கிறாரு. இதெல்லாம் வாழ்க்கையில் வந்து ஆண்டவர் நியமித்தபடி தான் நம்ம வாழ்க்கை வந்து நடக்குமே தவிர இந்த ஜாதகம், சம்பிரதாயம், பரிகாரம் இதெல்லாம் வந்து ஆண்டவர் அதெல்லாம் விரும்பவே இல்லை. அது வந்து கிறிஸ்தவ வாழ்க்கையில் வந்து அது நல்லதும் இல்லை. ஏதாவது இந்த பரிகாரத்துக்காக ட்ரை பண்ணி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க, அதாவது பிற மதத்தில் இருக்கிறவங்க வேற, உங்களுக்கு வாழ்க்கையில் எத்தனையோ தடைகள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம். இந்த வேதனை எப்போ சரியாகும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பரிகாரங்கள் நீங்கள் செய்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன் பரிகாரியான கர்த்தராக இருக்கிறேன். உன் ப உன்னுடைய அத்தனை சாபத்தையும் பாவத்தையும் நான் சுமக்க ரெடியாக இருக்கிறேன். நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன்னு சொல்கிறாரு. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு கஷ்டத்தையும் அவர் சமூகத்தில் நீங்கள் சொல்லுங்க. உங்கள் கவலையை அவர்கிட்ட சொல்லுங்க. அவர் அதுக்கு ப சிறந்த பரிகாரியாக இருக்கிறாரு. ப்ரேயர் பண்ணுறதோ இல்லைன்னா வந்து பைபிள் வாசிக்கிறதோ கிறிஸ்தவ வாழ்க்கையில் முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவருடைய கற்பனையின்படி நம்ம நடக்கணும். ஏதோ மேரேஜுங்கிற விஷயத்தில் நிறைய வரதட்சணை கேட்கறது வர ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். அது அதெல்லாம் இந்த இன்றைய நாளில் உள்ள கிறிஸ்தவர்கள் எத்தனையோ பேரும் அதெல்லாம் மறந்துட்டு எத்தனையோ வரதட்சணை கொடுக்குறாங்க, அதே போல் கேட்குறாங்க. இதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். அதே போல் சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்டவரை அறியாதவங்க நாகதோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, நீ பல தோஷங்களை சொல்லி பிள்ளைங்க வாழ்க்கையில் ஒரு தடை, கல்யாண தடைனாலும் சரி, இல்லைன்னா குழந்தை இல்லைன்னாலும் சரி, அந்த பரிகாரம் பண்ணுங்க சரியாகும், இந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பரிகாரத்தையும் பண்ணி பண்ணி அவங்க வாழ்க்கையில் ஒரு நிம்மதியே இல்லாமல் இருக்காங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் பரிகாரியாக கர்த்தராக இருக்கிறபடினால நான் உன்னுடைய அத்தனை வியாதியை உன்னிலிருந்து நீக்கி போடுவேன். உனக்கு தடையாக இருக்கிற அத்தனை கற்களை நான் மாற்றி போடுவேன், என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொல்றாரு.
கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழிவகையே இருக்குது. லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணுறது, இதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். இப்படியெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம் இல்லாமல் நிம்மதியை இழந்து கண்ணீரோடு வாழ்கிற வாழ்க்கை கூடிரும். ஏன்னா நம்முடைய பாவ கணக்கு கூடிக்கிட்டே இருக்கும். இன்னொன்று என்னென்னா, சரீர பிரகாரமான பாவங்களை இப்போ சொல்லியிருப்பேன். ஆத்ம பாவம், அதாவது ஆத்மாவிலே சில பாவங்கள் இருக்குது. அந்த ஆத்மா மன டிப்ரெஷன் ஆகி கலக்கமுற்று ஒரு நிரந்தரம் இல்லாத நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து ஆத்மாவில் ஏற்படக்கூடிய பாரம். அதாவது சரீர பிரகாரமான உள்ள பாரம் வந்து வியாதினால் ஏற்படக்கூடிய பாரம். இன்னொன்று ஆத்ம பாரம், அதாவது வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது, ஒரு சமாதானம் இருக்காது. ஏன்னா ஆத்மாவில் சில பாவங்கள் நமக்கு தெரியாமவே அண்டி இருக்கும். இதெல்லாம் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தால் அவர் கழுவ வல்லவராக இருக்கிறாரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஒரு மகளை ஆண்டவர் கண் முன்னே காண்பிக்கிறாரு. வெகு காலமாக அவங்க வந்து இன்னும் ஆண்டவரை அறியலை. ரகசியமாகவே சில மெசேஜ்களை மட்டும் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க ஆண்டவர் சம்மந்தப்பட்டதா. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து கல்யாணம் ஏற்படாமல், அதாவது கல்யாண தடை நிமித்தமாக எத்தனையோ ஜாதகங்களை பார்த்து அதற்குரிய பரிகாரங்களையும் செய்து ஆனாலும் உங்களுக்கு கல்யாணம் முடியாமல் கஷ்டத்தில் மனசளவில் பாரத்தோட இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு பரிகாரியான கர்த்தராக இருக்கிறாரு. உங்களுடைய தடைகள் அவ்வளவுமே ஆண்டவர் இன்னைக்கு இன்றைய நாளில் தகர்த்து எறிய வல்லவராக இருக்கிறாரு. நீங்கள் அவரை உண்மையாக விசுவாசிச்சு அவர் தான் உண்மையான தேவன், அதாவது பரிகாரியான தேவன் என்பதை நீங்கள் உணர்ந்து ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கும்போது, மனசில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுடைய கல்யாண தடைகள் வந்து இன்னைக்கு மாறி போகும். உங்களுக்கு ஏற்ற நல்ல ஒரு வரனை ஆண்டவர் உங்களுக்கு தந்து உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாற்ற போகிறாரு. நன்றி சொல்லுங்க ஆண்டவருக்கு. ஏன்னா ஆண்டவர் அறியாத மக்கள் எத்தனை பேரோ இருக்காங்க, அறியாமல் இன்னும் இருளில் இருக்காங்க. அந்த பாவ இருளில் இருந்து அவங்களுக்கு வந்து செய்யது வந்து கரெக்டாக தப்பான்னு வர தெரியாமல் இருக்காங்க. அதனால ஆண்டவர் இன்னைக்கு அறியாமையில் இருக்கிற மக்களை நிறைய பேர்த்த தூக்கி எடுக்க வல்லவராக இருக்கிறாரு. சாபக்கட்டுகள் பாவக்கட்டுகள் முற்றிலுமாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் பெருகும், நிம்மதி பெருகும். ஆண்டவருக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. இப்படி ஆண்டவருடைய கற்பனைக்கு நம்ம முதலிடம் கொடுக்கும்போது, அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அதன்படி நடக்க நம்ம ஆயத்தப்படும் போது நம்ம வாழ்க்கை வந்து சிறு சிறிதாக மாற்றப்பட்டு ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாறும், சமாதானம் நிறைஞ்ச வாழ்க்கையாக மாறும். நம்ம வாழ்க்கையில் சமாதானம் இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம கலங்கி போய் இருக்கிறத ஆண்டவர் அறிஞ்சிட்டாங்க இருக்கிறாரு. உலகத்தில் மிகப்பெரிய சமாதானம் எது தெரியுமா? வியாதி இல்லாத வாழ்க்கை. ஒரு வியாதி வந்துட்டுனா நம்ம வாழ்க்கையில ஒரு நிம்மதியே இல்லாமல் ஆயிரும். என்ன இருந்து என்னத்துக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துடும். அதனால உங் நம்ம உடம்புல வியாதி தாக்க தாக்காம இருக்கணும்னா ஆண்டவர் சமூகத்துல நம்ம அப்பா என்னுடைய வியாதியை என்னிலிருந்து நீக்கி போடுங்க, இனி வியாதி வராத அளவு என்னை காத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணணும். நம்மள பல பேர் என்ன பண்ணுவோம்னா, நல்லா இருக்கும்போது ஆண்டவரை தேடுறதில்லை. நம்மளுக்கு ஒரு வியாதின்னு ஒன்று வந்த உடனே ஆண்டவர் சமூகத்துல போய் ப்ரேயர் பண்றோம். ஆனா ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார் தெரியுமா? வியாதி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பிள்ளை நம்ம கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லி விரும்புறாரு. வியாதியை உன்னிலிருந்து நீக்கி போடுவேன்னு சொன்ன ஆண்டவர் யாருக்குமே வியாதியோட இருந்து ஆண்டவரை துதிக்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லை. உங்க வியாதியை உங்களிருந்து நீக்கி போடுவாரு. உங்களுடைய வாழ்க்கைய பரிசுத்தமா வாழ அப்பா அவர் கிருபை பாராட்டுவாரு. எத்தனையோ டைம் நினைப்போம் நம்ம வியாதி இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் சின்ன சின்ன வியாதிகள் வந்து வருது. நேச்சுரலாகவே தலைவலி, காய்ச்சல் இதெல்லாம் வர்றது சகஜம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் பெரிய வியாதி எல்லாம் வரும்போது நம்ம மனசு வந்து தளர்வடைஞ்சு சோர்வடைஞ்சு போயிடுது. அப்படிப்பட்ட வியாதி எதுவுமே நம்மள்கிட்ட வந்து அண்டாத அளவுக்கு அவர் கல்வாரி சிலுவைன்றது நம்மளை பாதுகாக்க வல்லதா இருக்கு. இப்படி தளர்ந்து போய் சோர்ந்து போய் இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் உங்கள் காரியங்கள் நிறைவேற, அதாவது வெகு காலமாக எதிர்பார்த்த காரியங்கள் நிவர்த்தியாக நேர்த்தியாக சீக்கிரமாகவே உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். கண்டிப்பாக ஆண்டவர் உங்களை வந்து கைவிடவே மாட்டார். நீங்கள் அது எந்த காரியமாக இருக்கலாம், தொழில் நிமித்தமாக உள்ள காரியமாக இருக்கலாம், குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி கர்ப்பத்தின் கனிக்காக நீங்கள் வெயிட் பண்ணி கொண்டு ப்ரேயர் பண்ணுற ஒரு காரியமாக இருக்கலாம். இல்லைன்னா சமாதானம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கலாம். இல்லைன்னா குழந்தைகளுடைய எதிர்காலத்தை குறித்த ஒரு ப்ரேயராக இருக்கலாம், கல்வி சம்மந்தப்பட்ட ப்ரேயராக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் வெகு காலமாக நெடுங்காலமாக நடக்கணும் நடக்கணும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற காரியத்தை ஆண்டவர் இன்றைய நாளில் சீக்கிரமாகவே அதுவும் நிவர்த்தியாகவே தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கலங்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் அவரை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அவர் கற்பனையை நம்ம கை கொள்ளும் போது முடிந்த அளவு எல்லா கற்பனையும் நம்ம கை கொள்வது கஷ்டம். ஆனால் நம்ம அதை ட்ரை பண்ணணும். அப்படி ட்ரை பண்ணும்போதே நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம் பெருகும். சமாதானம் இல்லை சமாதானம் இல்லைன்னு சொல்லி எங்கெங்கெல்லாமோ போகிறோமே, சமாதான கர்த்தர் நம்ம கூட இருக்கிறத நம்ம மறந்து போயிடும். இன்னைக்கு அந்த சமாதான கர்த்தரை நம்ம வாழ்க்கையில வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடலாம். அவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தத்தால் நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் கழுவ நம்ம ஒப்பு கொடுக்கும் போது நம்ம கிட்ட இருக்கிற அந்த பாவங்களும் சாபங்களும் நம்மகிட்ட இருந்து நீங்கி ஒரு புதுவிதமான ஒரு வாழ்க்கைக்குள்ள ஆண்டவர் வழி நடத்துவார்.
வியாதியை உன்னிலிருந்து நீக்கி போடுவேன்னு சொன்ன ஆண்டவர் உங்கள் வியாதியை அவர் கல்வாரி சிலுவையின் ரத்தத்தால் நீக்கி போடுவார். பிசாசு போராட்டமாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஒளிவு மறைவில்லாமல் ஆண்டவர் சமூகத்தில் நம்ம சொல்லும்போது, அவருக்கு தெரியப்படுத்தும் போது அதை முற்றிலுமாக அகற்றி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது ஒளியாக, புது ஆசீர்வாதமாக அவர் உங்கள் வாழ்க்கையில் வர ஆயத்தமாக இருக்கிறாரு. கலங்காதுங்க, திகையாதுங்க. ஏன்னா நம்ம ஆண்டவர் உங்கள் கூட என் கூட எப்போவுமே இருந்துட்டு இருக்கிறாரு. இன்றும் ஜீவனோட இருக்கிறாரு. உங்கள் கவலைகள், கண்ணீர், கலக்கம், வேதனை, நிந்தனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் எல்லாமே ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. எல்லாத்தையும் அவர் நீக்கி போட வல்லவராக இருக்கிறாருன்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில விசுவாசிக்கும் போது நம்ம வாழ்க்கையில அவருடைய கிருபை, அவருடைய சமாதானம், அவருடைய இரக்கம் எல்லாமே நம்ம வாழ்க்கையில கிடைக்கும்போது நமக்கு வாழ்க்கை வந்து ஒரு பரிபூரணமான, சமாதானமான, நிம்மதியான வாழ்க்கையா மாறும். கலங்காதீங்க. இப்போ ஆண்டவர் சமூகத்துல நம்ம ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, மனதில் இருக்கிற பாரங்களை நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. அவங்க மன கவலைகள் என்ன அப்படின்னு சொல்லி அப்பா நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. அவங்க வியாதியில கஷ்டப்படுவதை நீங்க அறிஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. என்ன நோக்கத்தோடு அப்பா என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ அந்த நோக்கத்தை நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. அந்த தேவைகளை நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. எத்தனையோ காலங்கள் ஆண்டவரே தன்னுடைய வாழ்க்கையில இது நடக்காதா, இது வாய்க்காதா அப்படின்னு சொல்லி கலங்கி போய் ஜெபிச்சு சோர்வடைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீங்க கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்களை நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. அந்த போராட்டங்களை நீங்க மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. என் வாழ்க்கையில ஒரு சமாதானம் கிடைக்காதா, என் வாழ்க்கையில ஒரு நிம்மதி கிடைக்காதா, என் வாழ்க்கையில ஒரு பரிபூரணமான ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட இருக்கிற மக்களை நீங்க கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க தேவைகளை, அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் அப்பா நீங்க நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. நீங்க அவர்களுக்காக கல்வாரி சிலுவையின் ரத்தத்தை சிந்தினீங்கப்பா எங்களுக்காக. அப்பா, எங்களுடைய பாவங்களை சாபங்களை நீங்க மாற்றி போடுங்கப்பா. அந்த பரிபூரணமான ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கிற எங்களுடைய பாவங்களையும் சாபங்களையும் அப்பா உம்முடைய கல்வாரி சிலுவையின் ரத்தத்தால கழுவி சுத்திகரிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. தடை கற்கள் மாற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு பரிபூரணமான ஒரு ஆசீர்வாதம் கிடைக்க அப்பா நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன் என்று சொன்ன ஆவியானவரே அப்பா, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில அப்பா என்ன தேவைக்காக அப்பா அவங்க ஜெபிக்கிறாங்களோ அந்த தேவைகளை நீங்க நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. நீங்க அப்படி செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய போவதற்காக நன்றி. அதிசயம் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொடுப்பதற்காக நன்றி. சமாதான கர்த்தராக அவங்க வாழ்க்கையில் நீங்கள் இருக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. தடை கற்கள் முற்றிலுமாக மாற்றுவதற்காக நன்றி. முற்றிலுமாக ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் நான் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கலக்கங்கள், கண்ணீர்கள் எல்லாம் மாறும். நீங்கள் ரொம்ப நாளாக வெகு காலமாக காத்திருந்து ஜெபித்த ஜெபத்திற்கு நல்ல நிவர்த்தியான பதில் வந்து இன்றைய நாளில் கடந்து வரும். விசுவாசிங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.